சென்னை திருவேற்காடு கோலடி பகுதியில் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றி வரும் அதிகாரிகள் இதனையடுத்து ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து அந்த பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆக்கிரமிப்பை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தியதால் அந்த பகுதியில் பரபரப்பானது நிலவி வருகிறது. 20 வீடுகள் அகற்றுவதாக கூறப்பட்ட நிலையில் அதற்கும் மேற்பட்ட வீடுகளை அகற்றியதால் அந்த பகுதி மக்கள் ஆத்திரமடைந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மறியல் போராட்டத்தால் அம்பத்தூர் திருவேற்காடு சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்திபன். வணக்கம் பார்த்திபன், திருவேற்காடு பகுதியில் ஆக்கிரமிப்பிலை அகற்ற சென்ற அதிகாரிகளும் அந்த பகுதி மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது, போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கள நிலவரம் என விரிவாக பதிவு செய்யுங்கள்.
வணக்கம். வினோத். திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு கோலடி ஏரியில இன்று காலை முதல் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டு வருகிறது. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படக்கூடிய நிலையில அதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து 200க்கும் மேற்பட்ட பெண்கள் அமர்ந்து சாலையில இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த திருவேற்காட்டுல தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் ஆங்காங்கே வாகனங்கள் அணிவகுத்து நிற்கிறது. சாலை எங்கும் இருசக்கர வாகன ஓட்டிகள் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கின்றனர். குறிப்பாக இந்த திருவேற்காடு கோலடி ஏரியில ஆக்கிரமிப்பு அதிகமாக இருப்பதாகவும், இதனால் உயர்நீதிமன்றத்துல அரசு சார்ந்த அதிகாரிகள் ஆர்டர், அதாவது குறிப்பிட்ட நோட்டீஸ் வாங்கி பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில இடிப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால் இப்போ இந்த 20 வீடுகள் தான் இடிக்க வந்துக்கிறோம் என தெரிவித்த நிலையில அந்த 20 வீடுகள் தொடர்ந்து அதிகப்படியான வீடுகள் அடுத்தடுத்து இடித்த கண்டித்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுமக்கள் போராட்டத்தால் கடும் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. இந்த திருவேற்காடு கோலடி பிரதான சாலை முழுவதும் தற்போது போக்குவரத்து நெரிசல் கடும் சிக்கல் வாகன ஓட்டிகள் சந்தித்து வராங்க. இது குறித்து இப்போ அங்க பாதுகாப்பு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டாலும் அதையும் பொருட்படுத்தாத மக்கள் தாங்கள் இதுவரை இங்கு இருந்து விட்டோம், நாங்கள் எங்க போவோம், திடீர்னு இது போல ஆக்கிரமிப்பை சொல்லி எங்களுடைய வீடுகளை இடித்தால் நாங்கள் எங்கு செல்வோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் நாங்கள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. தொடர்ந்து பதட்டம் நிலை வருவதால் அதிகப்படியான போலீசார்கள் அங்கு குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி பார்த்திபன்.